சமீபத்தில் தேசிய மனித உரிமை ஆணையத்தில் பெண் ஒருவர் அளித்திருந்த புகார் பெரும் கவனத்தை ஈர்த்தது. அந்த மனுவில் வேலூர் சிறையில் இருக்கும் தனது கணவரின் உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும் எனவும் போலீஸ் அவரை என்கவுண்டர் செய்ய முடிவெடுத்திருக்கிறது என்றும் குற்றஞ்சாட்டப்பட்டு இருந்தது. அரசியல்வாதி armstrong கொலை வழக்கில் தொடர்புடைய ரவுடி திருவேங்கடத்தின் என்கவுண்டரை தொடர்ந்து இந்த மனு கொடுக்கப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. சிறையில் இருக்கும் அந்த நபருக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தம் இருக்குமோ என்கிற கோணத்திலும் விசாரணையை கையில் எடுத்திருக்கிறது காவல்துறை. இப்படி சிறையிலிருந்தும் ஹைப்புக்கு பஞ்சமில்லாமல் இருக்கும் அந்த நபர்தான் ரவுடி நாகேந்திரன். சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் பிறந்தவர்தான் நாகேந்திரன். இவரது தந்தை பொன்னுசாமி ஹார்பரில் வேலை பார்த்து வந்திருக்கிறார். செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த நாகேந்திரனுக்கு படிப்பு எட்டாததால் 6ஆம் வகுப்போடு பள்ளி கல்விக்கு என் கார்டு போட்டிருக்கிறார். படிப்பு வரவில்லை என்றாலும் நாகேந்திரனுக்கு விளையாட்டில் அதிக ஆர்வம் இருந்திருக்கிறது. இளமை பருவத்தில் பாக்ஸராக வேண்டும் என்ற பெரும் கனவோடு இருந்த நாகேந்திரன் தொடக்கத்தில் தனது பாக்ஸிங் பயிற்சிகளை வீட்டில் இருந்தபடியே தொடர்ந்திருக்கிறார். சராசரி இளைஞர்கள் போல நண்பர்களுடன் ஊர் சுற்றுவது, அரட்டை அடிப்பது என்று இல்லாமல் வீட்டோடு இருப்பாராம் நாகேந்திரன். இத்தனை அமைதியான நாகேந்திரனின் வாழ்க்கை தடம் புரண்டது சர்மா நகர் கோச்சிங் சென்டரில் வைத்துதான். பாக்ஸிங் தான் தனது எதிர்காலம் என்று உறுதியானதும் முறைப்படி பாக்ஸிங் பயிற்சி மேற்கொள்ள சர்மா நகர் பகுதியில் அமைந்திருந்த பாக்ஸிங் கோச்சிங் சென்டரில் சேர்ந்திருக்கிறார் நாகேந்திரன். அங்குதான் விஜய் என்பவரின் அறிமுகம் நாகேந்திரனுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த விஜய் 1990 காலகட்டத்தில் சென்னையை கலக்கி வந்த பிரபல ரவுடி கேங் தலைவனான பெஞ்சமினின் கூட்டாளியான வெள்ளை ரவியின் நண்பர். இதனால் விஜய் மூலம் வெள்ளை ரவியின் அறிமுகமும் நாகேந்திரனுக்கு கிடைத்தது. ரவுடி கேங்கை சேர்ந்தவர்களுடன் தான் பழகுகிறோம் என்று தெரியாமலேயே வெள்ளை ரவி மற்றும் விஜய் உடனான நாகேந்திரனின் நட்பு தொடர்ந்திருக்கிறது. இந்த சமயத்தில்தான் அவரது பாக்ஸிங் கனவுக்கே முற்றுப்புள்ளி வைக்கும் சம்பவம் நடந்தேறியது. 1991ஆம் ஆண்டு எப்போதும் போல நண்பர்களுடன் பர்மா பஜாரில் அரட்டை அடித்துக் கொண்டிருந்திருக்கிறார் நாகேந்திரன். அப்போது அங்கு வந்த வெள்ளை ரவி சென்னையின் மற்றொரு ரவுடி கேங்கான சேராவின் டீமை சேர்ந்த ஒருவர் தன் அக்காவை விடாமல் பின்தொடர்ந்து டார்ச்சர் செய்வதாக கூறியிருக்கிறார். இதையடுத்து அந்த ரவுடியை கண்டித்து வைக்க கேங்கோடு செல்ல வாய்த்தகராறு கைகலப்பாக முற்றியது. ஒரு கட்டத்தில் வெள்ளை ரவியின் அக்காவை வம்பிழுத்த அந்த ரவுடி கொல்லப்பட அக்கொலை வழக்கில் நாகேந்திரன் பெயரும் அடிபட்டது. இதன் பின்னர் நாகேந்திரன் விசாலாட்சி என்ற பெண்ணை திருமணம் செய்து குழந்தை, குடும்பம் என ரவுடிசத்தின் பக்கம் தனது வழிகளை திருப்பாமல் இருந்திருக்கிறார். ஆனால் நாகேந்திரனுக்கும் அப்பகுதி அதிமுக வட்டச் செயலாளராக இருந்த ஸ்டான்லி சண்முகத்துக்கும் இடையே அடிக்கடி வாய்த்தகராறு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் 1997ஆம் ஆண்டு நாகேந்திரனின் குடும்பத்தில் நடந்த காதுகுத்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த நண்பர்களுக்கு மதுவிருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. ஸ்டான்லி சண்முகத்துக்கு சொந்தமான தனியார் மதுபான கடை விசேஷம் நடந்த இடத்துக்கு அருகாமையிலேயே இருந்ததால் உறவினர் ஒருவரை அனுப்பி ஸ்டான்லிக்கு சொந்தமான கடையிலிருந்து மதுபானம் வாங்கி வரவும் பிறகு பணம் கொடுப்பதாகவும் கூறியிருக்கிறார் நாகேந்திரன். ஆனால் ஸ்டான்லியோ பணத்தை வைத்துவிட்டு மது வாங்கிக் கொள் என்றதுடன் ஏளனமாக பேசியதாகவும் கூறப்படுகிறது. இந்த விவகாரம் நாகேந்திரனுக்குள் தூங்கிக் கொண்டிருந்த ஈகோவை எழுப்ப ஸ்டான்லியை சரமாரியாக அறைந்திருக்கிறார் நாகேந்திரன். இதையடுத்து நாகேந்திரன் தன்னிடம் மாமூல் கேட்பதாக ஸ்டான்லி கொடுத்த புகாரின் பேரில் கைது செய்யப்பட்டார் நாகேந்திரன். அப்பகுதியில் முக்கியமானவர்கள் இணைந்து இரு தரப்பிடமும் பேசி நாகேந்திரன் மீது கொடுக்கப்பட்ட வழக்கை திரும்ப பெற ஸ்டான்லியை கேட்டிருக்கின்றனர். ஆனால் ஸ்டான்லியோ நாகேந்திரன் தனது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று காட்டமாக சொல்ல இருவருக்கும் இடையே இருந்த மோதல் முற்றி பகையாக வளரத் தொடங்கி இருக்கிறது. இப்படி இருக்கும் சூழலில்தான் அதிமுக தெருமுனை கூட்டம் ஒன்றில் ஸ்டான்லி சண்முகம் நாகேந்திரன் பற்றி தரக்குறைவாக பேசிய விஷயம் நாகேந்திரனின் காதுகளுக்கு எட்டியது. இதையடுத்து ஸ்டான்லி சண்முகத்தை கொலை செய்தே தீர வேண்டும் என முடிவெடுத்த நாகேந்திரன் தனது கூட்டாளிகளுடன் இணைந்து ஸ்டான்லி சண்முகத்தை கொலை செய்தார். நாளேடுகளில் ஹெட்லைன்ஸ்களில் நாகேந்திரனின் பெயர் இடம்பெற சென்னையின் தாதா நாகேந்திரன் என்ற பிம்பமும் உருவானது. இந்த கொலை வழக்கு விசாரணை தொடங்கிய சமயத்தில் ரவுடிச வாழ்க்கையை துறந்து குடும்பத்துடன் அமைதியான வாழ்க்கையை வாழ்வது என முடிவெடுத்தாராம் நாகேந்திரன். அதற்காக தனது நண்பர் ஜெயசிங்குடன் கொருக்குப்பேட்டை பகுதியில் பார்க்கிங் டெண்டர் ஒன்றை எடுத்து தொழில் தொடங்கியிருக்கிறார். ஆனால் 1999ஆம் ஆண்டு ஸ்டான்லி கொலை வழக்கில் நாகேந்திரனுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட சிறைக்கு சென்றார் அவர். இந்நிலையில் ஆரம்பத்தில் டெண்டர் தொழில் மூலம் வரும் லாபத்தில் நாகேந்திரனின் பங்கை அவரது வீட்டில் ஒப்படைத்து வந்த ஜெய்சிங் சில மாதங்களுக்கு பிறகு கைவிரித்து விட்டதாக கூறப்படுகிறது. இதனை தட்டி கேட்ட நாகேந்திரனின் தம்பி போஸை கொலை செய்திருக்கிறார். இந்த கொலைக்கு பழிவாங்கும் விதமாக நாகேந்திரன் குடும்பத்தினரை ஜெயசிங்கை கொலை செய்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே சிறையில் செல்போன் பயன்படுத்தி வெளியே இருக்கும் ரவுடி குழுக்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வழங்குவதாகவும் இதனால் ரவுடி கேங்குகள் நடத்தும் கொலைகளில் நாகேந்திரனுக்கும் பங்கிருப்பதாகவும் செய்திகள் வலம் வரத் தொடங்கின. இதனால் அவருக்கு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டதோடு 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை சிறை மாற்றமும் செய்யப்பட்டார். இதற்கு பின் பல வருடங்கள் லைம்லைட்டுக்கு வராத நாகேந்திரனின் பெயர் 2011 மீண்டும் அடிபட்டது. ஜெயசிங் மரணத்துக்கு பிறகு பல கைகள் மாறிய குறுக்குப்பேட்டை டெண்டர் அப்போது பாலையா என்பவரின் கைவசம் இருந்தது. இந்நிலையில் டெண்டர் விவகாரத்தில் போட்டியிட பாலையாவை கொலை செய்தது ஒரு கும்பல். அவ்வழக்கிலும் சிறையிலிருந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததாக நாகேந்திரனின் பெயர் அடிபட்டது. இதற்கிடையே அதிமுக ஆட்சியில் புது ஜீவோ ஒன்று அமலுக்கு வந்தது. அந்த புது ஜீவோ படி பொது மன்னிப்பின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட வேண்டுமென்றால் அவர் மீது நிலுவையில் வழக்குகள் எதுவும் இருக்கக்கூடாது. ஆனால் சிறையில் உடல்நலம் குன்றியிருந்த நாகேந்திரனின் பெயர் 2015ஆம் ஆண்டு ஆற்காடு சுரேஷ் கேங்கால் கொலை செய்யப்பட்ட தென்னரசுவின் கொலை வழக்கில் சேர்க்கப்பட்டது. இது நாகேந்திரனின் விடுதலையை மேலும் சவாலாக்கியது. இந்நிலையில் 2017ஆம் ஆண்டு கல்லீரல் செயலிழந்து போக அறுவை சிகிச்சைக்காக வேலூரில் உள்ள மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தார் நாகேந்திரன்.
சிகிச்சைக்கு பின் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில்தான் armstrong கொலைக்கு நாகேந்திரன் சொல்லி சம்போ செந்தில் ஸ்கெட்ச் போட்டதாக தகவல்கள் வலம் வருகின்றன. அதே சமயம் 24 ஆண்டுகளாக சிறையில் கடுங்காவல் தண்டனை அனுபவித்து வரும் நாகேந்திரன் எப்படி ரவுடி கேங்கை வழிநடத்த முடியும் என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது.